நமச்சிவாயம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக ஏழுக்கு ஏழாக சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு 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 வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிகள் வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடம் இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். கன்னி ராசினியர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அதுதான் நாம் பார்க்கணும். ஜென்ரலாக நல்லா இருக்குது, பொதுவாக நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. நம்முடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யும்? நிச்சயமாக சிறப்பாக இருக்கும், கவலை வேண்டாம். மறைமுகமான உங்களை உங்களுக்கு நேர நேரில் இருந்து நல்லபடியாக பேசுவாங்க உங்கள் எதிரிங்க. இவங்க தான் உங்கள் எதிரிங்கன்னு உங்களுக்கு தெரியாது. பொதுவாகவே கன்னிராசி அன்பர்கள் எல்லாரையும் நண்பர்களாகவும் சகோதர சகோதரிகளாகவும், இன்னும் சொல்லப்போனால் எல்லாரையும் நல்லவங்களாக பார்த்து பழக்கம், எல்லாரையும் நல்லவங்களாக பார்த்து பழக்கம். இது கன்னிராசியின் இயல்பு. அப்போ என்ன ஆகுதுங்க? எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், மூணுக்கும் எட்டுக்கும் உடைய முழு சுபர் முழு அசுபராக இருக்கக்கூடிய செவ்வாய், மூணுக்கும் எட்டுக்குடைய அசுபரான செவ்வாய் ஒன்பதாவது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் குருவோடு இணைகிறார், பாதகாதிபதியோடு இணைகிறார். அப்போ மூணு எட்டு ஏழு நாலு சம்பந்தப்படுது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களை இந்த மாதம் பல பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும்.
பொதுவாகவே ஏதேனும் ஒரு கலகம் பிறந்தாதான் ஒரு வழி பிறக்கும். ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க, ஒரு தண்டனையை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க, அல்லது ஒரு பிரச்சனையை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க, மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. என்றைக்கு அது விலகும்? எப்படி அது உங்களை விட்டு விலகும்னா, ஒரு பெரிய பிரச்சனை நடக்கணும். அந்த பிரச்சனை நடந்து அதில் ஒரு தீர்ப்பு கிடச்சி அதுலேருந்து உங்களை கைட்டி விட்டுருவாங்க. நீங்கள் வெளியில் வந்துடலாம் அந்த பிரச்சனையை விட்டு. அதை போல் உலகம் முழுவதும் வாழ, நீங்கள் எந்த நாட்டில் வேண்டுமானாலும் நீங்கள் வாழலாம். அப்போ நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு விடுதலை கிடைக்கும் கன்னிராசி நேயர்களே. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். ஏன்னா ஏன் நான் இதை குறிப்பிட்டு குடும்பம், ஆரோக்கியம், கணவன் மனைவி, பிள்ளைகள், இதை ஒன்று ஒன்று நான் ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, மூணு நாலு ஏழு எட்டு அதிபதிகள் பலம் பெறுகிறார்கள். பாதகாதிபதி அவர் பலம் பெறுகிறார், மூன்றாம் அதிபதி பலம் பெறுகிறார், எட்டாம் அதிபதி பலம் பெறுகிறார். பொதுவாக மூணு எட்டு வலுக்குமேயானால் அது வந்து மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும், மிகப்பெரிய பாதகத்தையும் கொடுக்கும். யோகம்னா என்ன வரும்? வராத பணங்காசுகள் வந்து சேரும், நடக்காத விஷயங்கள் நடக்கவே நடக்காது, இது நமக்கு கிடைக்காதுப்பான்னு சொல்ல விஷயம் டக்குன்னு கிடைச்சிரும். இது போயிடும், இது நிலைக்காதுன்னு நினைப்போம், டக்குன்னு நிலச்சி நின்றுடும். இவர் பொழைக்கவே மாட்டான்னு நினச்சிடும், பொழைச்சிடுவார். அப்போ நடக்காத விஷயங்கள் எல்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்களோ அதெல்லாம் ஏமாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் உங்களுடைய ஊழ்வினை கர்மா சம்பந்தப்பட்டது. கன்னிராசி நேயர்களே, இதெல்லாம் கரெக்டாக யோசிக்கணும், கண்டுபிடிக்கணும். இப்போ இதுபோல் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கன்னிராசி என்பர்களே, வேலை, உத்தியோகம், தொழில், வருமானம் போன்ற விஷயங்களை உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம். இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சாமி, அப்படின்னா எனக்கு வேலை போயிடுச்சு, பதவியை இழந்து விட்டேன், எனக்கு மீண்டும் அந்த பதவி கிடைக்குமா? நிச்சயமாக கன்னி ராசி என்பர்களே, நல்ல ஒரு அந்தஸ்து, ஒரு பேர் புகழ், சமுதாயத்தில் ஒரு ஸ்திரமான நல்ல பேர் புகழ், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் ஃபேமிலியில், உங்கள் உங்களோட ஜாபில் அல்லது உங்கள் பிஸ்னஸில் ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கும்.
நிறைய கன்னி ராசி அன்பர்களுக்கு தொழில் செய்யும் இடம் சரியில்லாமல் இருக்கின்றது, குடியிருக்கக்கூடிய வீடு சரியில்லாமல் இருக்குது, இடதோஷங்கள் அதிகமாக இருக்குது. கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே, நன்மை நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், பதவி உயர்வுகள் ஏற்படும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் தொடர்ந்து உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைவுகள் ஏற்படுமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் வலுப்பெறும். அதே போல் சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும். நம்பிக்கையான வேலையாட்கள் கிடைப்பார்கள். நிறைய அந்த நம்பிக்கையான வேலையாட்களை இழந்திருப்பீங்க, இல்லை என்ன அவன் தப்பு பண்ணியிருப்பான். அப்போது சரியான நம்பிக்கையான வேலையாட்கள் அமைவார்கள். அதே போல் வளர்ச்சியே இல்லை சாமி, குடும்பம் அப்படியே கட்டுப்பட்டு கிடக்குது. இது இன்னும் செய்வினை கோளாறாக இருக்குமா, இடதோஷமாக இருக்குமா, புதையல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமா, அல்லது தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள், உத்தியோகத்தில் பத வரக்கூடிய பதவி போட்டிகள், இதெல்லாம் கூட பிரச்சனைகளாக இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களே, அவையெல்லாமே கூட சரியாவதற்கு விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ வீடை சரி பண்ணிக்கணும், குடியிருக்கிற இடத்த சரி பண்ணிக்கணும், பூமியை சரி பண்ணிக்கணும், தொழில் செய்யக்கூடிய இடங்களை சரி பண்ணிக்கணும், பூமியை சரி பண்ணிக்கணும். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அப்போ இன்னும் கூட உங்கள்கிட்ட பல கேள்விகள் இருக்கலாம். சாமி நீங்கள் இன்னும் என்னை பற்றி சொல்லவே இல்லையே, இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்களே, என்னை பற்றி நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லை, எனக்கு இது நடக்குமா, எனக்கு இது செய்யணும் சாமி, நான் இதில் ஜெயிக்கணும், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்விகள் உங்களிடம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.